எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது விசுவாச வாழ்க்கை. அதை மறந்துடவே கூடாது. எதற்காக சொல்லுகிறேன்னா, அந்த பூமியில நம்முடைய விசுவாசத்தை ஒளிந்து போக பண்ணுவதற்காகவே சில காரியங்கள் நடக்கும். அது மனிதர்கள் மூலமாகவும் நடக்கும், சில சூழ்நிலைகள் மூலமாக நடக்கும். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் யாருங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கணும். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் யார் என்பதையும் மிக தெளிவாக அறிந்திருக்கணும். எதற்காக சொல்லுகிறேன், சங்கீதம் 3:2 பாருங்கள். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். இங்க சங்கீதம் 3 தாவீது மிக தெளிவா சொல்றாரு, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லி என்னை குறித்து எனக்கு விரோதமாய் சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. அப்ப கவனிங்க, ஒரு மனிதனுக்கு சோதனை எப்படி வருதுன்னு பாருங்களேன். பைபிள்ல ஏசப்பா சொல்லியிருக்காரு, 2-3 சாட்சிகளாலே ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்க சங்கீதக்காரன் சொல்றான், எனக்கு விரோதமா பெரும் கூட்ட ஜனங்களே சொல்றாங்க, தேவனிடத்துல அவனுக்கு ரட்சிப்பு இல்லை, கர்த்தர் அவனை கைவிட்டுட்டார், அவன் ஒரு துன்மார்க்கன், அவன் கர்த்தருக்கு பயப்படாதவன், அதனால கர்த்தர் அவனை வெறுத்துட்டார் அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் அநேகரா இருக்கிறாங்களாம். இப்ப கவனிங்க, அப்ப தாவீதினுடைய ஆத்துமா எவ்வளவு கலங்கி போகும். ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, ரெண்டு பேர் சொன்னாலும் பரவாயில்ல, ஊரே சொல்லுதுங்கும் போது நம்ம சில நேரம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஊரே ஒரு மனுஷனுக்கு விரோதமா ஒரு காரியத்தை சொல்லுது, அப்ப அந்த மனுஷன் பொய்யேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா வசனம் சொல்லுது, ஊரே ஒரு மனுஷனுக்கு விரோதமா சொன்னாலும் அவன் உண்மை உள்ளவனாகவும் இருக்கிறான். அப்ப உண்மை உள்ளவன் யாரு, பொய்யன் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கர்த்தரே சொல்லிட்டாரு, நீதிமானுக்கு நடக்கிறது போல துன்மார்க்கனுக்கு நடக்கும், துன்மார்க்கனுக்கு நடக்கிறது போல நீதிமானுக்கு நடக்கும். அப்ப இதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? பொறுமையா இருந்தாதான் கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. அப்போ தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு அனுபவம் தேவைப்படுகிறது. என்ன அனுபவம்னா, கான்பிடென்ட், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. கர்த்தரை நம்புகிற, கர்த்தரை தேடுகிற, கர்த்தருக்கு காத்திருக்கிற நமது வாழ்க்கையில சில மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும், சில பொருளாதார தடைகள் வந்தாலும், சில நேரம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு பதில் இல்லாமல் இருந்தாலும், நம்ம வனாந்தரத்தில் நடத்தப்பட்டாலும் ஒரு நம்பிக்கை வேணும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அந்த விசுவாசம் வேணும். பாருங்க, இங்க தாவீதுக்கு விரோதமா சொல்றாங்க, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை. எதுக்கு இந்த வார்த்தையை சொன்னாங்க?
ஒருவேளை தாவீது ஏதாவது தவறு செய்தாரா, பாவம் செய்தாரா, அதை பார்த்து சொன்னாங்களா தெரியாது. இன்கேஸ் தாவீது தவறு செய்ததுனால அவர்கள் சொல்லி இருந்தாலும் அந்த வார்த்தை உண்மையானதான்னா இல்லை. ஏன்னா தாவீது விசுவாசத்துல அதை மேற்கொள்ளுகிறார். ஒரு காரியத்தை கவனிச்சு பாருங்களேன். யூதர்களுடைய பார்வையில இயேசு கிறிஸ்து இப்ப சிலுவையில தொங்கிட்டு இருக்கார். நான் தான் தேவகுமாரன் என்று சொன்னவர், நான் தான் இரட்சகர் என்று சொன்னவர் இப்ப சிலுவையில தொங்கிட்டு இருக்கார். யூதர்கள் என்ன சொல்றாங்க? நீ தேவனுடைய குமாரனா இருந்தா இறங்கி வாப்பா, நாங்க உன்னை நம்புறோம். இப்ப இயேசு இறங்கி வந்தாரா? வரல. அப்ப யூதர்களுடைய பார்வையில சிலுவையில தொங்குகிற இயேசு எப்படி இருக்காருன்னா, பரிதாபமா மாட்டிட்டு உயிரை விட போறானே, ஒரு சாதாரண மனுஷனா தான் பார்க்காங்க. நம்முடைய கைகளால அடிபட்டு சாக போறானே, தேவகுமாரனை பார்க்கல, வல்லமை உள்ளவரா பார்க்கல, பார்க்க முடியல. சரி, அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தினாரா? இல்லை. சிலுவைக்கு வெளியே ஊழியம் செய்து கொண்டிருந்த காலத்துல சப்பானியை நடக்க பண்ணினவர், ஊமையை பேச பண்ணினவர், சிலுவையில தொங்கும் பொழுது அமைதியா இருக்கார். ஒரு கிரியை அவர் செய்யல, அற்புத கிரியை. அப்ப யூதர்கள் என்ன நினைக்காங்க? பைத்தியக்காரன் சாக போறான்னு நினைக்கிறாங்க. யூதர்கள் பைத்தியக்காரன் சாக போறான்னு சொன்னது உண்மையா? கிடையாது, அது பொய். ஏன்னா இயேசு தேவகுமாரன், அவர் அப்படி சிலுவையிலே மரிக்கணுங்கிறது தான் தேவ சித்தம். அதனால அப்படி அவர் நடத்தப்படுகிறார். அப்ப சில நேரம் தேவன் நம்மை நடத்துற பாதை மற்ற மனிதர்கள் நமக்கு விரோதமா எழும்பி நம்மை குற்றப்படுத்தக்கூடிய அளவுக்கு கூட இருக்கும். ஆனா நீங்களும் நானும் விசுவாசத்துல உறுதியா நிக்கணும். கர்த்தர் என் கேடகமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் என் நம்பிக்கையாய் இருக்கிறார். இந்த கான்பிடன்ஸ் உங்களை விடுதலையாக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வைக்கும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மற்றவர்கள் என்ன சொல்றாங்கிறத கவனிக்காதீங்க. உங்க இருதயம் தேவனுக்குள் எப்படி இருக்கிறது என்பதை மட்டும் நீங்க கவனிங்க. கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார், கடைசி வரை நடத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. ஆகவே சூழ்நிலைகளை பார்க்காம உங்கள் இருதயத்துல கர்த்தர் மேல பற்றுதலாக விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க தந்த கிருபையுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நன்மையானதை உமது பிள்ளைகளுக்கு கொடுத்துலுங்க. இதோ ரேவதி, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், உன் சிறையிருப்பு மாறும் என்று சொல்லுகிறார். ரெபேக்காள், சீக்கிரத்தில் உனக்கு நன்மை செய்வேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் உனக்கு நன்மை செய்வார். ஜஸ்டின், கர்த்தருடைய கரம் குறுகி போகல, நீ காத்திருக்கிற காரியத்தில் அவருடைய கரம் உனக்கு நன்மைக்கு எதுவாக இருக்கும், உன்னை நித்தமும் நடத்துவார். ஆண்டவரே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், அவர்களுக்காய் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.